வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு day seven. So day seven சொல்கிறத விட பா முடியலை அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு பிக் டே, நல்ல ஒர்க்கை வந்து வாங்கிடுச்சு. தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, முடியலை, உண்மையிலேயே முடியலப்பா. இன்றைக்கி வெறும் ஒரு ரெண்டரை மணி நேரம் தான் படித்தேன். செம்ம work, science exam, most favourite exam. அப்புறம் நாளைக்கு சோஷியல் எக்ஸாமா, நாளான்னைக்கு டென்த்துக்கு சோஷியல் எக்ஸாமா, அதனால் சாயந்தரமும் கொஞ்சம் பிஸி ஆகிடுச்சு. ஸ்கூல் ஒர்க்கும் ஹெவி, பர்சனல் ஒர்க்கும் ஹெவி. ஸோ அதனால் வந்து சின்ன கேப் கூட கிடைக்கல டே டைமில். ஸோ மார்னிங் நான் படித்தது மட்டும்தான். அப்புறம் ஈவினிங் வந்து தமிழ் கொஞ்சம் அந்த பாடல்கள், அடி வரையறை இதெல்லாமே வந்து படித்தேன். ஸோ அதை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கிறதுனால ரொம்ப ஹெவியான ஒர்க் இருக்குது. நைட்டு தூங்குறதுக்கே வந்து லேட் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது மட்டும் இல்லாமல் எஜுகேஷன் ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கோம், சரிங்களா. அப்புறம் புக்ஸோட ரிவ்யூ போட்டுட்ருக்கோம். திங்கக்கிழமை திங்கக்கிழமை கதை போட்டுட்ருக்கோம். ஒரு ஒரு வீடியோவையும் பாருங்கள், சரிங்களா. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். மீம்ஸில் போடுற ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. நேரம் கிடச்சா கண்டிப்பாக போய் பாருங்கள், சரிங்களா. ஒரு ஒரு வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். என் கூட சேர்ந்து நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ கண்டினியூவாக நான் வந்து என்னோடய பிளானில் ஸ்டிக் ஆகிட்டே இருக்கணும். ஆல்ரெடி நான் வந்து இதில் ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் லீவில் இருந்தேன். இப்போ அடுத்து இந்த வாரத்துலேயும் ஒரு டூ டேஸ் லீவ் வரும், சரிங்களா. இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது இந்த மூணு நாளும். அந்த மூணு நாள் லீவுக்கு இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக நான் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ தொடர்ந்து வீடியோஸை பாருங்கள். Kalam Tuition Center YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. வாங்க சேர்ந்து ஜெயிப்போம்.
டே செவன் எயித்தில் ஏழு எட்டு பார்க்க போகிறோம். அறத்தான் வருவதே இன்பம் அப்படின்றது தான் அந்த லெசனோட டாபிக் பேர், சரிங்களா? ஸோ I பட்டனில் இந்த மெமரி போயம் கொடுக்குறேன், மியூசிக்கோட இருக்கும், கேட்டு பாருங்கள். ஒன்றே குலம் அப்படின்ற தலைப்பில் இருக்கக்கூடிய அந்த பகுதி. நமன் அப்படின்னா வந்து யமன், நம்பர் அப்படின்னா அடியவர், நம்ப நம்மவர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. அடுத்தது உய்மீன் அப்படின்னா ஈடேறுங்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ திருமூலர் எழுதுனா அந்த பாடல் கொடுத்துருக்காங்க. அவர் திருமந்திரம் அப்படின்னு எழுதியிருக்காரு. இதுக்கு வந்து தமிழ் மூவாயிரம் அப்படின்ற சிறப்பு பெயரும் இருக்குது. தமிழ் மூவாயிரம் என அழைக்கப்படும் நூல் திருமந்திரம், என்னது திருமூலர். அது மட்டும் இல்லாமல் பத்தாவது திருமுறையாக வச்சுருக்காங்க. ஸோ எது எது எத்தனாவது திருமுறை அப்படின்றத ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். படிச்சிருக்கவங்க ரீகால் பண்ணிக்கோங்க. புக் பேக்கில் இருக்கக்கூடிய பார்ட்டு, அறநெறியில் வாழ்பவர்கள் யாரை கண்டஞ்ச மாட்டார்கள்? நமனை. நமன் அப்படின்னா யமன். அடுத்தது ஒன்றே குலம் என வாழ்வது மனித பண்பு. இந்த குலமும் இந்த குளமும் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த குளம் லட்டு வருது இல்லையா, இதுதான். அடுத்தது பாருங்கள், குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்களோட லெசன் கொடுத்துருக்காங்க. அவரோட இயற்பெயர் வந்து சுல்தான் அப்துல் காதிர் அப்படின்றது. இவர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் யாராச்சும் கரெக்டாக சொல்லுங்கள். நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அதில் சொல்லியிருக்கோம், ஆல்ரெடி ஏழாம் வகுப்புலேயே சொல்லியிருக்கோம். இவர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர். யார் யார் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு ஒரு லெசன்லேயே இருந்திருக்கு, அதனால் அதையும் கொடுத்துருக்கோம், அதை ரீகால் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், எக்கால கண்ணி, மனோன்மணி கண்ணி, நந்தீசுவர கண்ணி அப்படின்றது இவரோட பாடல்கள். குணங்குடியார் பாடற் கோவை அப்படின்ற பாடலும் இவரோட தான். இந்த கன்னி அப்படின்னா என்னென்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். யாருக்காச்சும் தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? அதுக்கடுத்த லெசன் அயோத்திதாசர் அவர்களோட லெசன். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு மே இருபதாம் தேதி பிறந்தவர். இவரோட இயற்பெயர் வந்து காத்தவராயன். இவர் ஆசிரியரோட பேரே வந்து தம் பெயராக வச்சுக்கிட்டாரு, அதாவது அயோத்திதாச பண்டிதர் அப்படின்றது. முதல்ல இவர் வந்து சிறு வயதில் பர்மா சென்று திரும்பி வந்தார். இவர் நீலகிரியில் கொஞ்ச நாள் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. இவருக்கு வந்து பாலி, வடமொழி, ஆங்கிலம் இதெல்லாமே சரளமாக தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஒரு பைசா தமிழன் அப்படின்னு ஒரு வார இதழை வந்து ஆரம்பிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் அந்த இதழோட பேரை வந்து தமிழன் அப்படின்றத மாற்றுறாரு. போகர் எழுநூறு, அகத்தியர் இரநூறு, சிமிட்டு ரத்தின சுருக்கம், பாலவாகடம் அப்படின்றதெல்லாம் வந்து இவர் பதிப்பித்த நூல்கள். இதில் புக் பேக் கொஸ்டின் வந்திருக்கு. அவர் எழுதின நூலோட, அவர் நடத்தின வார இதழோட பேர் என்ன அப்படின்னு. அதுக்கடுத்தது தந்தை பெரியாரோட முன்னோடி அப்படின்னு நம்ம இவரை சொல்லலாம். அயோத்திதாசரும் அப்பாதுரையாரும் இவங்க ரெண்டு பேரையும் தந்தை பெரியார் தன்னோட முன்னோடின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இவர் இயற்றிய நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, புத்தரது ஆதிவேதம், இந்திரர் தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா, திருவள்ளுவர், ஔவையார். இவங்க எழுதின நூல்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பௌத்த கோட்பாடுகளின்படி ஒரு விளக்கம் சொல்லியிருக்காரு. அடுத்தது சென்னை தாம்பரத்தில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவ ஆராய்ச்சி மருத்துவமனைக்கு இவரோட பேர் வச்சுருக்காங்க. என்னென்னு, அயோத்திதாச பண்டிதர் அரசு மருத்துவமனை அப்படின்னு வச்சுருக்காங்க. அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு திராவிட மகாஜன சபை அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அப்படின்னு நம்ம இவரை சொல்கிறோம். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை புக் பேக் கொஸ்டினில் இருக்குது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் சொன்ன வாக்கியங்கள் பாருங்கள். கல்வியோடு கைத்தொழிலும் கற்க வேண்டும் அப்படின்னு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் புதுமையான சிந்தனைக்கு அடிப்படை ஆழ்ந்த படிப்பு. இதுவும் புக் பேக் கொஸ்டினில் வந்திருக்கு. அடுத்தது மனித ஒழுக்கத்துடன் தொடர்புடையது மழை. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சிறுகதை மன்னன் புதுமை பித்தன் அவர்களை பற்றி. இவரோட இயற்பெயர் வந்து விருதாச்சலம் அப்படின்றது. இவர் கடவுளும் கந்தசாமியும், சாப விமோசனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது அந்த கதையெல்லாம் ரொம்ப எழுதியிருக்காரு. அப்புறம் மணிக்கொடி அப்படின்ற இதழில் வந்து தொடர்ந்து கதை எழுதி கொண்டிருந்தார். இந்த கடவுளும் கந்தசாமியும் புக்கு வந்து ரொம்ப சிரிப்பாக இருக்கும். யாராச்சும் படிச்சிருந்தீங்கன்னா வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு அந்த புக்கு வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை நம்ம வார வாரம் புக் ரிவ்யூ போடுறோம் இல்லையா, ஸோ அதில் அதோட சம்மரி நான் போடுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். மெட்ராஸில் இருக்கவங்கலாம் வந்து அது ரொம்ப கனெக்ட் ஆகும். அடுத்தது யாப்பு அப்படின்ற இலக்கணம் பார்க்க போகிறோம். யாப்பில் பார்த்தோம்னா மொத்தம் ஆறு உறுப்புகள் இருக்குது. இதே ஆர்டரில் இதை படிச்சுக்கோங்க. என்னென்னா எழுத்து, அசை, சீர், தலையடி, தொடை. இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. இந்த ஆர்டரில் படிச்சுக்கோங்க. அடுத்தது எழுத்துக்கள். எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா குறில், நெடில், ஒற்றுன்னு மொத்தம் மூன்று வகைப்படும். அடுத்தது அசை. அந்த மாதிரி எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகை, நேரசை, நிறையசை. இது வந்து புக்கில் கேட்டிருக்காங்க. இது அசை எத்தனை வகைப்படும்னு, நேரசை, நிறையசை. அந்த நேரசை எது எது நேரசைனா குறில், நெடில், குடிலொற்று, நெடிலொற்று. அப்புறம் இருகுறில், குறில், இருநெடில், ஒற்று. இதெல்லாம் சேர்த்து நம்ம நிறையசைன்னு சொல்கிறோம். இங்கே உங்களுக்கு எடுத்துக்காட்டு பாருங்களேன். நேர் நேர் அசையில் என்னென்ன இருக்குது அப்படின்னா ந, நம், நா, நாம். அதாவது குறில், குறிலொற்று, நெடில், நெடிலொற்று. அடுத்து பாருங்கள், இரண்டாவது இருக்கக்கூடிய நிறையில் கட, கடல், கடா, கடாம். அதாவது இருகுறில், இருகுறில் ஒற்று, குறில் நெடில், குறில் நெடில் ஒற்று. சரிங்களா? அடுத்தது சீர். ஒரு அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசையோ சேர்ந்து வருவது சீர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதில் ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர்னு மொத்தம் நான்கு வகை இருக்குது. அடுத்தது தலை. சீர்கள்லாம் ஒன்றோட ஒன்று பொருந்துனா அதோட பேர் தலை. இந்த தலையை பொறுத்த வரைக்கும் ஈற்று மற்றும் முதலடி அடிப்படையில் ஏழு வகையாக பிரிக்கலாம். தலை அப்படின்றது என்னது? சீர்கள் ஒன்றோட ஒன்று எப்படி பொருந்திருக்கு அப்படின்றத பொறுத்தது. இந்த ஏழு வகை என்னென்ன அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த வகுப்புகளில் பார்க்கலாம். அடுத்தது அடி. ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்கள் வந்தால் அது வந்து அடி அப்படின்னு சொல்கிறோம். இது பார்த்திங்கன்னா மொத்தம் ஐந்து வகை இருக்குது. சரிங்களா? தலை வந்து ஏழு வகை, அடி வந்து ஐந்து வகை, சீர் வந்து நாலு வகை, அசை ரெண்டு வகை, எழுத்து மூணு வகை. அதனால் இதை மறக்காமல் படிச்சுக்கோங்க. ரொம்ப ரேராக இதையும் கேட்குறாங்க. அடுத்தது பாருங்கள், தொடை.
ஓசை இன்பம் பொருள் இன்பத்திற்காக அமையும் ஒற்றுமையோட பேர் தான் வந்து தொடை. இது மொத்தம் பார்த்திங்கன்னா எட்டு வகை இருக்குது. என்னென்னா எதுகை தொடை, மோனை தொடை, இயைபு தொடை, அந்தாதி தொடை அப்படின்னு வரிசையாக வருது. சரிங்களா? எதுகையில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் எழுத்து ஒன்று போல் இருக்கும், மோனையில் முதல் எழுத்து ஒன்று போல் இருக்கும், இறுதி எழுத்தோ இறுதி ஓசையோ ஒரே மாதிரி இருக்கும். அந்தாதி அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்தம் கூட்டல் ஆதி, அதாவது ஒன்றுத்தோட தொ முடிவு இன்னொன்றத்தோட தொடக்கமாக இருக்கும், அதுதான் வந்து அந்தாதி. அடுத்தது பா வகைகள் மொத்தம் நான்கு வகைப்படும். என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா அப்படின்னு சொல்லி நான்கு வகைப்படும். ஓசை இருக்கு இல்லையா, அது பார்த்தீங்கன்னா அதுவும் நாலு வகைப்படும். வெண்பாவுக்குரிய ஓசை செப்பல் ஓசை, ஆசிரியப்பாவுக்குரிய ஓசை அகவல் ஓசை, கலிப்பாக்கு உரிய ஓசை துள்ளல் ஓசை, வஞ்சிப்பாவுக்கு உரிய ஓசை தூங்கல் ஓசை அப்படின்னு மொத்தம் நாலு வகையான ஓசைகள், நாலு வகையான பாக்கள் இருக்குது. அடுத்தது பாருங்கள், புக் பேக்கில் இருக்கக்கூடிய அணிகள் வந்து திருக்குறளோட சேர்ந்து நான் சொல்லியிருக்கேன். காண முயல் எய்த அம்பில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. இது வந்து பிரிது மொழிதல் அணி. சரிங்களா? ஸோ அணி இன்னொரு தடவை வந்து தெளிவாக எல்லாத்தையும் ஒரு ஒரு அணியையும் திருக்குறள் எக்ஸாம்பிளோட நடத்துகிறேன் ஒரு வீடியோவில். அடுத்தது நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. இது வந்து ஓமை அணி. அடுத்தது பண்பிலார் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்து அற்று. இது வந்து ஓமை அணி. இந்த பாடலோட பொருள் வந்து ரொம்ப ரொம்ப அருமையானது. சரிங்களா? ஒரு பெரிய பணக்காரன் அவன் வந்து பண்பில்லாதவனாக இருந்தான்னா அவன்கிட்ட இருக்க செல்வம் வந்து நமக்கு பயன்படாது. எந்த மாதிரி அப்படின்னா, ஒரு அழுக்கான பாத்திரத்தில் ஒரு பாலை வச்சா அந்த பால் வந்து திரிஞ்சு போயிடும் இல்லையா, அந்த மாதிரி. செம்மையாக இருக்குல்ல இந்த குறள். அடுத்தது பாருங்கள், பகைவருக்கும் துன்பம் வரும்போது உதவுதல் தான் ஆண்மையின் கூர்மை. ஆண்மையின் கூர்மை அப்படின்றது புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட்டு. எப்போ எது ஆண்மையின் கூர்மைன்னு சொல்கிறாங்க? பகைவருக்கு துன்பம் வரும்போது உதவுனால்தான் அது வந்து ஆண்மையின் கூர்மை. அடுத்தது வறுமை வந்த காலத்தில் ஊக்கம் குன்றாமல் வாழ வேண்டும். அடுத்தது பாருங்கள், இன்பம் தருவது எது? பண்புடையவர் நட்பு. அடுத்தது நட்பு என்பது சிரித்து மகிழ மட்டும் அன்று, பெருமையை அழிப்பது குன்றிமணி அளவான தவறு. சின்ன தப்பாக இருந்தாலும் அது வந்து நம்மளோட பெருமையை அழிச்சிரும் அப்படின்றாரு. அடுத்து பாருங்கள், பணிவு கொள்ளும் காலம். எப்போ பணிவாக இருக்கணும்? செல்வம் மிகுந்த காலத்தில் பணிவாக இருக்கணும், வறுமை மிகுந்த காலத்தில் ஊக்கத்தோடு இருக்கணும். அடுத்தது பாருங்கள், பயனின்றி அழிவது. எது பயனின்றி அழியும்? நற்பண்பில்லாதவன் பெற்ற பெரும் செல்வம். நான் சொன்னேன் இல்லையா அந்த பால் கதை அது. அடுத்தது இயல் ஒம்பது, எட்டாவதுல ஒன்பது இயல் தான் இருக்குது. பொறை அப்படின்னா பொறுமை, பொச்சாப்பு அப்படின்னா சோர்வு. இது வந்து புக் பேக்கில் இருக்கக்கூடியது. அடுத்தது பாருங்கள், ஒர்ப்பு அப்படின்னா ஆய்ந்து தெளிதல். அடுத்தது அழுக்காறு, அது வந்து பொறாமை அப்படின்ற பொருள் இருக்குது. இகல் அப்படின்னா பகை. அடுத்து பாருங்கள், பாவை நோன்புன்னு ஒரு நோன்பு இருக்குது.
மார்கழி மாதம் காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு பெண்கள் வந்து ஆற்றில் போய் குளிச்சுட்டு வழிபாடு செய்வாங்க. ஸோ இதோட பேர் தான் வந்து பாவை நோன்பு. இது வந்து ஆண்டாள் அவங்க செய்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க வந்து விஷ்ணு பகவான் இருக்கார் இல்லையா, அவரை குறித்து எழுதின நூல் வந்து திருப்பாவை. இதே மாதிரி சிவனை வழிபடுறதுக்காக எழுதினது வந்து திருவெம்பாவை. திருவெம்பாவை எழுதினது வந்து மாணிக்கவாசகர். திருப்பாவையை எழுதினது வந்து ஆண்டாள். அடுத்தது இறையரசன் அப்படின்றவரை பற்றி கொடுத்துருக்காங்க. அவரோட இயற்பெயர் பார்த்திங்கன்னா சே சேசுராஜா அப்படின்றது. இவர் தமிழ் பேராசிரியராக இருந்தார். அவர் திருப்பாவை அப்படின்ற பகுதி இருக்கு இல்லையா, அதை தழுவி கன்னிப்பாவை அப்படின்ற ஒரு நூலை எழுதியிருக்காரு. அடுத்தது பாருங்கள், நிறை அப்படின்னா மேன்மை. இதுவும் புக் பேக்கில் இருக்கிறது. பிபின்னு போட்டிருந்தேன்னா புக் பேக்கில் இருக்குது, அதை அவசியம் படிச்சுக்கணும். மதம் அப்படின்னா கொள்கை, பொறை அப்படின்னா பொறுமை, மையல் அப்படின்னா விருப்பம். வானம்பாடி இயக்க கவிஞர்களுள் குறிப்பிடத்தக்கவர் யாருன்னா மு மேத்தா அவர்கள். புதுக்கவிதையை பரவலாக்கிய முன்னோடி அப்படின்னு நம்ம இவரை சொல்கிறோம். இந்த மாதிரி சென்டென்ஸ் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, குறுக்க கொடுத்துட்டு. அடுத்து பாருங்கள், கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. இதுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடச்சிருக்கு. மு மேத்தா அவர்கள் எழுதிய எந்த நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றது? ஆகாயத்திற்கு அடுத்த வீடு அப்படின்ற நூல். அதுக்கடுத்து பாருங்கள், உன்னுடன் நீயே கை குலுக்கிக்கொள் அப்படின்னு சொல்லியிருக்கிறது மு மேத்தா அவர்கள். கவலைகள் ஒன்றும் கை குழந்தைகள் அல்ல, அவற்றை தூக்கி சுமப்பதற்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். நம்மளோட கவலையெல்லாம் தூக்கி சுமந்துக்கிட்டே இருக்க வேணாம், அது ஒன்றும் வந்து நமக்கு கை குழந்தைகள் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அடுத்தது நாம் பார்க்க போகிறது ரொம்ப ஒரு முக்கியமான லெசனு, டாக்டர் அம்பேத்கரை பற்றின ஒரு லெசன். அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஏப்ரல் பதினாலு ராம்ஜி சக்பால் பீமாபாய் அப்படின்றவங்களுக்கு பதினாலாவது மகனாக அம்பவாடே அப்படின்ற இடத்துல வந்து பிறந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் மும்பையில் எல்பின்ஸ்டன் உயர்நிலைப் பள்ளியில் படித்தாங்க. பரோடா மன்னர் அவங்களோட உதவியோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் பேச்சுலர் டிகிரி, அதாவது இளங்கலை பட்டம் வாங்குறாரு. அதே பரோடா மன்னர் சாயாஜி உதவியுடன் அமெரிக்காவில் போயிட்டு எக்கனாமிக்ஸ், அதாவது பொருளியல் படிக்கிறாங்க. இது வந்து புக் பேக்கில் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாவது வருடம் இந்திய வணிகம் அதை ஆய்வு செய்து முதுகலை பட்டம் வாங்குறாங்க. இந்தியாவில் சாதியின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படின்ற நூல் தான் அம்பேத்கரோட அச்சில் வெளிவந்த முதல் நூல். இந்தியாவில் சாதியின் தோற்றமும் வளர்ச்சியும் இந்த நூல். யாராச்சும் இந்த நூலை படிச்சிருக்கீங்கன்னா வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்தியாவில் தேசிய பங்கு வீதம் அப்படின்ற தலைப்பில் ஆராய்ச்சி செஞ்சு கொலம்பியா பல்கலைக்கழகத்தால் டாக்டர் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் லண்டன் போனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் ரூபாய் பற்றிய பிரச்சனையை பற்றி ஆராய்ச்சி செஞ்சு அதுலேயும் டாக்டர் பட்டம் வாங்கினார். அது மட்டும் இல்லாமல் சட்டப்படிப்பில் பாரிஸ்டர் பட்டமும் வாங்கினார். யோசிச்சு பாருங்கள், நீ வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவன், நீ படிக்கவே கூடாது அப்படின்னு இருந்த அந்த காலகட்டத்திலேயே இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருக்காருன்னா அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பார். ஸோ நம்ம எல்லோரும் வந்து அவரை எக்ஸாம்பிளாக எடுத்துக்கணும். எங்கள் சார் ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க, சுதந்திரம் கிடைச்ச காலகட்டத்தில் இந்தியாவிலேயே அதிகமாக படிச்சிருந்தது அம்பேத்கர் தான் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் பார்க்கும்போது அது உண்மைதான் அப்படின்னு சொல்லி தோணுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஒடுக்கப்பட்டோர் நலவாழ்வு பேரவை அப்படின்ற ஒன்று ஆரம்பிக்கிறாரு. அடுத்தது பூனா பேக்டு, பூனே ஒப்பந்தம் புக் பேக்கில் இருக்குது. எதை எதிர்த்துன்னு பார்த்தீங்கன்னா இரட்டை வாக்குரிமையை எதிர்த்து. இது யாருக்கு யாருக்கும் நட நடுவில் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா காந்தியார் அவர்களுக்கும் அம்பேத்கருக்கும் நடுவில் நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று செப்டம்பர் இருபத்தி நாலு, அதாவது நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க இன்றைக்கி தான். ஆச்சரியமாக இருக்குல்ல. அடுத்து பாருங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் சுதந்திர தொழிலாளர் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பித்தார். எந்த கட்சியை அம்பேத்கர் ஆரம்பித்தாருன்னு பார்த்தீங்கன்னா சுதந்திர தொழிலாளர் கட்சி. எந்த வருடம்? ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு. இந்த வருஷம் இன்னொரு விஷயம் இருக்குது, என்னென்னா ஆர்பிஐ அப்போ தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒன்று பிரிட்டிஷ்காரங்க உருவாக்குனதே ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சில் தான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் வரும். அதுக்கான வீடியோ ஆல்ரெடி இருக்குது நம்ம சேனலில், பாருங்கள் அதையும். அதுக்கடுத்தது இவர் க ஆரம்பித்த அந்த கட்சியில் இவர் வெற்றி பெற்றார். இவர் கூடவே பதினஞ்சு பேரும் சேர்ந்து வெற்றி பெற்றாங்க. ஒடுக்கப்பட்ட பாரதம் அப்படின்ற இதழை வந்து வெளியிட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில். அது மட்டும் இல்லாமல் சமாஜ் சமாத சங்கம் அப்படின்னு ஒன்று நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நாசிக் கோவில் நுழைவு போராட்டம் நடத்தினார். குறித்து வச்சுக்கோங்க. இந்திய அரசியல் சாசன சபையோட தலைவராக, அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவோட தலைவராக இருந்தார். அது வந்து இன்னைய வரைக்கும் மிக சிறந்த சமூக ஆவணம் அப்படின்னு போற்றப்படுகிறது. எதுனா நம்மளோட சட்டம். நேருவோட தலைமையில் கீழே அமைந்த அரசில் சட்ட அமைச்சராக இருந்தார். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதினாலு அப்போ புத்த சமயத்தை தழுவினார். இவரும் சில லட்சக்கணக்கான மக்களோட புத்த சமயத்தை தழுவினார். அப்புறம் புத்தரை பற்றி ஒரு புக்கை எழுதியிருக்காரு, புத்தரும் அவரது தம்மமும் அப்படின்ற ஸ்டேஜில். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது வருடம் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி இவர் காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. அம்பேத்கர் வணங்கிய மூன்று தெய்வங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அறிவு, சுயமரியாதை, நன்னடத்தை. அடுத்தது இவர் கூடவே இரட்டைமலை சீனிவாசன் அப்படின்றவரை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். இரட்டைமலை சீனிவாசன் அவர்களும் அம்பேத்கர் அவர்களும் தான் மூன்று வட்டமேசை மாநாட்டிலையும் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கடுத்தது குழந்தை கடவுளின் பிரதிநிதியாக பிறந்து மண்ணின் பிரதிநிதியாக இறக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப அருமையான வாசகம் இல்லையா இது? இதை சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கோமகள் அப்படின்ற பேரில் எழுதிட்டு இருக்க ராஜலட்சுமி அவர்கள். இவங்க அன்னை பூமி அப்படின்னு புனிதம் எழுதியிருக்காங்க.
தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் தமிழன்னை விருது பெற்றவங்க. இவர்களோட நூல்கள் பார்த்திங்கன்னா உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல், பால்மணம் அப்படின்றது. அப்புறமேட்டு மீதமிருக்கும் சொற்கள் அப்படின்ற சில நூல்களை வந்து தொகுத்தவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அ வெண்ணிலா அவர்கள். அடுத்தது பாருங்கள், அணியை பற்றி கொடுத்துருக்காங்க. அணி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அந்த திருக்குறளை சொல்லும்போது நான் பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு. அதில் இப்போ நம்ம பிரிது மொழிதல் அணியை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒன்றை சொல்லி மற்றொன்றை விளங்க செய்தல் பிரிது மொழிதல் அணி. ஒன்றை தான் சொல்லணும், ஆனால் இன்னொன்று நமக்கு ஆட்டோமேட்டிக்காக புரியணும். அடுத்தது பாருங்கள், வேற்றுமை அணி. ஒன்றை சொல்லி வேறுபடுத்தி காட்டுவது. சரிங்களா? ஒற்றுமை, இதுக்கு இதுக்கு இதான் ஒற்றுமை அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டினா அது பேர் வந்து வேற்றுமை அணி. எடுத்துக்காட்டோட பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். சரிங்களா? அடுத்தது இரட்டுற மொழிதல் அணி. அது பார்த்திங்கன்னா பேர்லேயே இருக்குது, இரண்டு பொருள் தரக்கூடிய அணி. அடுத்தது இதுக்கு வேறு பேர் என்னென்னா சிலேடை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் புக் பேக்கில் இருக்குது, இதுவும் புக் பேக்கில் இருக்குது. பிரிது மொழிதல் அணியில் உவமை மட்டும் இடம்பெறும். மறந்துடாமல் ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரிது மொழிதல் அணியில் உவமை மட்டும் இடம்பெறும். ஸோ இதோட eighth Tamil book over. So அடிஷ்னலாக சில தகவல்கள் பார்த்துடலாம். பாடல்களோட அடிவரை பாடல்களோட அடிவரையறை பற்றி பார்த்துடலாம். நற்றிணை, இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் அடிவரையறை. இதை தொகுத்தவர் யாருன்னு நமக்கு தெரியல. ஆனால் தொகுப்பித்தவர் யாருன்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி அவர்கள். பாடல்கள் பார்த்தீங்கன்னா நானூறு ப்ளஸ் ஒரு பாடல்கள். அடுத்தது குறுந்தொகை. அடிவரையறை பாருங்கள், நாலுலேருந்து எட்டு அடிகள் தான் இருக்கும். இதை தொகுத்தவர் புரிக்கும், தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியல. இதுலேயும் பாருங்கள் நானூறு கூட்டல் ஒரு பாடல். இந்த ஒரு பாடல் வந்து கடவுள் வாழ்த்து பாடல். சரிங்களா? அடுத்தது ஐங்குறு நூறு, மூணுலேருந்து ஆறு அடிகள் இருக்கும். தொகுத்தவர் கூடலூர் கிழார், தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை அப்படின்றவர். இதில் ஐநூறு ப்ளஸ் ஒரு பாடல்கள். இந்த ஐநூறுனா ஐந்து திணைக்கும் நூறு நூறு பாடல்களாக ஐங்குறு நூறு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அது. அடுத்து பாருங்கள் பதிற்று பத்து, இது எட்டுலேருந்து ஐம்பத்தேழு அடிகள். இதை தொகுத்தவர் யாருன்னு தெரில, தொகுப்பித்தவர் யாருன்னு தெரில. மொத்தமாக இதில் இருக்கிறது பதிற்று பத்து அப்படின்றதுல நூறு பாடல்கள் இருக்குது. ஆனால் நமக்கு கிடைச்சது வெறும் எண்பது பாடல்கள் தான். அடுத்தது பரிபாடல் அப்படின்ற பாடல். இது இருபத்தைந்துலேருந்து நானூறு வரிகள் வரைக்கும் எழுதப்படக்கூடியது அடிவரையறை. இதை தொகுத்தவர் யாருன்னு நமக்கு தெரியல, தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியல. மொத்தம் இதில் எழுபது பாடல்கள், ஆனால் நமக்கு கிடைச்சது வெறும் இருபது மட்டும்தான். அடுத்தது கலித்தொகை. கலித்தொகைகளோட அடிவரையறை பாருங்கள், பதினொன்றுலேருந்து எண்பது. அதை தொகுத்தவர் யாருன்னா நல்லந்தவனார், தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியல. இதில் நூற்றி நாற்பத்தி ஒம்பது பாடல்கள், ஒரு கடவுள் வாழ்த்து பாடல் இருக்குது. அடுத்தது அகநானூறு, பதிமூணுலேருந்து முப்பத்தொன்று. ரிஃப்ளெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க, பதிமூணு ரிஃப்ளெக்ஷனில் முப்பத்தி ஒன்று ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தொகுத்தவர் வந்து உத்திர சமணார், தொகுப்பித்தவன் பாண்டியன் உக்கிர பெருவழுதி அவர்கள். மொத்தம் நானூறு பாடல்கள். ஆக நானூறு இல்லையா, அதனால் நானூறு பாடல்கள், ஒரு கடவுள் வாழ்த்து பாடல். அடுத்தது புற நானூறு, இது எட்டுலேருந்து ஐம்பத்தி ஏழு வரிகள் வரைக்கும் இருக்குது. இதை தொகுத்தவர் யாருன்னு தெரில, தொகுப்பித்தவர் யாருன்னு தெரில. இதுலேயும் பாருங்கள், புற நானூறுன்றனால நானூறு பாடல்கள், ஒரு கடவுள் வாழ்த்து பாடல் இருக்குது. இந்த எட்டு நூல்கள்லேயே புறநூல்கள் எது எது? அதாவது அரசனை பற்றியும் நாட்டை பற்றியும் பெருமையாக சொல்கிறது, புறப்பொருளை பற்றி பேசக்கூடியது ரெண்டே ரெண்டு நூல்கள் தான். என்னென்னா புறநானூறு, பதிற்று பத்து. அகநூல்கள், அதாவது தலைவன் தலைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய செய்திகளை பற்றி பேசுகிறது என்னென்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஐங்குறுநூறு, அகநானூறு, அப்புறமேட்டு கலித்தொகை. இப்போ அகரநூல்கள் படித்தாச்சு, புறநூல்களும் படித்தாச்சு. அகம்புறம் இரண்டுமே சேர்ந்து வந்திருக்கக்கூடிய நூல்கள் எதுன்னு பார்த்தா பரிபாடல். புரியுதுங்களா? உங்களுக்கு இதுவும் தேர்வில் கேட்கலாம், அதனால் கவனிச்சுக்கோங்க. அடுத்தது அகநானூறில் இருக்கக்கூடிய சில தகவல்கள் பார்க்கலாம். அகநானூறில் பார்த்தீங்கன்னா களிற்றியானை நிரை, அதில் நூற்றி இருபது பாடல்கள் இருக்குது. மணிமிடை பவளம், அதில் நூற்றி எண்பது பாடல்கள் இருக்குது. நித்திலக்கோவை, அதில் நூறு பாடல்கள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய பாடல்கள் என்ன வரிசையில் அடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு அதெல்லாமே பார்த்தீங்கன்னா பாலைத்திணையில் எழுதப்பட்ட பாடல்கள். ரெண்டு, எட்டு, பன்னெண்டு, பதினெட்டு இதெல்லாம் குறிஞ்சி திணையில் எழுதப்பட்ட பாடல்கள். நாலு, பதினாலு, இருபத்தி நாலு முல்லை திணையில் எழுதப்பட்ட பாடல்கள். ஆறு, பதினாறு, இருபத்தி ஆறு மருத திணையில் எழுதப்பட்ட பாடல்கள். பத்து, இருபது, முப்பது அப்படின்னு போகிறது நெய்தல் திணையில் எழுதப்பட்ட பாடல்கள். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஒன்று விட்டு ஒன்று வந்தால் பாலை, முதல்ல ரெண்டு வந்து அப்புறம் ஆறு நாலு ஆறு நாலுன்னு கூட்டிகிட்டே போனால் குறிஞ்சி, நாலு வந்துட்டு அப்புறம் பத்து பத்து ஆடானா முல்லை, ஆறு வந்துட்டு பத்து பத்து ஆடானா மருதம். அதாவது நாலில் முடிஞ்சால் முல்லை, ஆறில் முடிஞ்சால் மருதம். அடுத்தது ஜீரோவில் முடியுது, பத்து இருபது முப்பது அப்படி முடிஞ்சால் அது வந்து நெய்தல் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஐங்குறு நூறு, ஐங்குறு நூறில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா பேர்லேயே தெரியுது ஐங்குறு நூறு, ஐந்து திணைகள் இருக்கும் இல்லையா? அதை யார் யார் எழுதுனாங்க? அதுக்கு வந்து ஒரு பாடல் இருக்குது. இந்த பாடல் வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போதே மனப்பாடம் பண்ணிட்டேன். மருதல் ஓரம்போகி நெய்தல் அம்மூவன் கருதும் குறிஞ்சி கபிலர் கருதி பாதல் பாலையோதலாந்தை பனிமுல்லை பேயனே நூலையோ ஐங்குறு நூறு அப்படின்றது. சரிங்களா? பேர்லேயே தெரியுது. மருதல் ஓரம்போகியார், நெய்தல் மூ அம்மூவனார், கருதும் குறிஞ்சி கபிலர், குறிஞ்சி திணை பாடுவதில் வல்லவர் கபிலர். அடுத்தது பாலை யோதலாந்தையார், அடுத்தது முல்லை பாட்டை பாடுறது பேயனார். சரிங்களா? அடுத்து பத்து பாட்டு நூல்கள் இருக்குது. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிடும். அடுத்தது பத்து பாட்டு நூல்கள் இருக்குது. பத்து பாட்டு நூல்கள் திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, மலைப்படுகடாம் அல்லது கூத்தார் ஆற்றுப்படைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பட்டினப்பாலை. இதில் முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை இது மூணுமே பார்த்தீங்கன்னா அகப்பாடல். அடுத்தது மதுரை காஞ்சி இருக்கு இல்லையா, இது வந்து புறப்பாடல். நெடுநல்வாடை இருக்கு இல்லையா, அது அகநூலாகவும் இருக்கிறது புறநூலாகவும் இருக்கிறது. ஸோ இன்றைக்கி என்ன படித்தேன் அப்படின்றத நான் சொல்லிட்டேன். நீங்கள் யாராச்சும் படிச்சிங்க அப்படின்னா என்ன படிச்சிங்க அப்படின்றத கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.